சரவணன்னு பேர் இருந்தா அவங்க வந்து அவமானப்படுவாங்க. எது மாதிரி விஷயம்னா இந்த மாதிரி நடத்தை விஷயமாக. ரெண்டு கல்யாணம் பண்றது, கல்யாணம் பண்ணிட்டு வேற ஒரு கனெக்ஷனாக வருது, இது மாதிரி பிரச்சனைகள் சரவணன்ற பேருக்கு வரும். அஜித், அருண் அப்படிங்கிறவங்களுடைய குடும்பத்துக்குள்ள கால் பிரச்சனை வரும். கால் யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ற மாதிரி வரும். மூர்த்தி, ஆனந்த், சந்தோஷ் இது மாதிரி பேர் இருக்கவங்களுக்கு தலையில் அடிபடும். வந்து நீங்க இருக்கீங்க, நான் இருக்கிறேன், என் பேர் மூர்த்தியா இருந்தா நீங்க உங்க ஜாதகத்துல சில அமைப்புகள் இருந்தா நீங்க என் கூட டிராவல் பண்ணக்கூடாது. நதிகளுடைய பேர்கள்ல சரஸ்வதி, ஓகேங்களா?
சரஸ்வதி, ஆமா, நதி.
அப்ப நதிகளுடைய பேர்ல எந்த பெண்ணுக்கு பேர் இருந்தாலும் கங்கா, யமுனா, சரஸ்வதி, சிந்து, கங்கா, காவேரி, இது மாதிரி பேர்கள் எந்த பேர் நதிகளுடைய பேர்ல இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு சைனஸ் பிரச்சனை, கண்ணாடி போடுறது, வயிறு வலி இருக்கும். அவங்க வீட்டுக்கு பக்கத்துல ஏதாச்சும் ஒரு ஏரி, குளம், கம்மா இருக்கும். ஒருத்தர் பேர் வந்து சுந்தரன் வச்சிருக்கிறாரு, யாரோ ஒருத்தர் கணக்கெல்லாம் போட்டு சுந்தரமூர்த்தின்னு பேர் மாத்தி கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். இவர் ஜாதகத்தில் ஆக்சிடென்ட் ஆகணும்னு விதி இருக்கு. இவராவே போய் பேரை மாத்தி இந்த மூர்த்தின்னு பேர் வச்சுன்னா ஆக்சிடென்ட் ஆகும். ஒரு பேர் தூக்கி விடுன்னு நினைச்சு நம்ம வைப்போம்.